ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பேர் பார்த்துருப்பீங்க இந்த தெஃப்ட் பற்றி ஒரு வீடியோ ரிலீஸ் ஆனது. ஸோ அதை பற்றி நிறைய பேர் வந்து கமெண்ட்ஸ் போட்டிருந்தீங்க. அது ரியலி ஹர்ட் ஆயிருந்துச்சு. ஏன் அப்படின்னா ஆல்ரெடி நாங்கள் வந்து ஒரு லாஸ்ல இருக்கோம். அதை பற்றி நிறைய பேர் கமெண்ட்ல போட்டிருந்தாங்க. மொதல் விஷயம், இந்த வீடியோ வந்து வெளியிட்டது நாங்கள் கிடையாது. தெளிவாக போலீஸ் தான் அவங்க வெளியிட்டாங்க. பேப்பர்ல கொடுத்தது எல்லாமே போலீஸ் தான். அதுக்கப்புறமா தான் இது நிறைய வெளிவந்ததுக்கு அப்புறமா என்ன நிறைய பேர் கேட்க ஆரம்பிச்சாங்க, இது வந்து உங்க வீட்டுல தான் நடந்ததா, இப்படி பல கொஸ்டின் வந்ததுனாலதான் நாங்க வந்து அதுக்கு தெளிவான கொஸ்டின் ஆன்சர் வந்து பண்ண வேண்டியது இருந்தது. அது மட்டும் இல்லாம நிறைய பேர் வந்து தேவையில்லாத கமெண்ட்ஸ் வந்து கீழே கொடுத்திருந்தாங்க. ஸோ அந்த கமெண்ட்ஸ்ல நான் சொல்றேன், ஒரு ஒரு கமெண்டா நான் சொல்றேன் உங்களுக்கு. ஸோ பிஹைண்ட் வுட்ஸ்ல வந்து ஒருத்தவங்க வந்து கமெண்ட் போட்டிருக்காங்க, நீங்க இப்படி பேட்டி தரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நான் ஏன் பேட்டி தரக்கூடாதுன்னு உங்க தரப்புல இருந்து நான் யோசிக்கிறேன் அப்படின்னா, நார்மலா எல்லாத்துக்கும் என்ன தோணும்னா, இந்த அம்மாவோட ஃபியூச்சர் என்ன ஆகுறது, ஆஹ் இல்ல வந்து ஆஹ் இவங்களை ஏன் வந்து இப்படி வந்து ஃபுல்லா பப்ளிக்கா போட்டு இது பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு. மொதல் விஷயம், நாங்க யாரும் வந்து பப்ளிக்கா போடணும்னு நினைக்கல. அது வந்து போலீஸ் தரப்புல இருந்து அவங்க என்கொயரி பண்ணி அவங்க வந்து உண்மையை சொல்லாதனாலதான் அவங்க வந்து ஆஹ் இந்த மாதிரி நியூஸ் பேப்பர்ல மீடியால எல்லாமே போட்டாங்க. இதெல்லாம் போட்டு எனக்கு நிறைய என்கொயரிஸ் வர ஆரம்பிச்சது, இது உங்க வீட்டுலதான் நடந்ததா அதா இதான்னு சொல்லிட்டு. ஸோ அதனாலதான் வந்து நான் வந்து ரீப்ளே கொடுத்துருந்தோம். அது மட்டும் இல்லாம இந்த பெண் வந்து ஒரு வீட்டுல மட்டும், எங்க வீட்டுல மட்டும் எடுத்திருந்தா பரவாயில்ல, இவங்க வந்து இதுக்கு முன்னாடி வந்து கோயம்புத்தூர் துடியலூர் சேர்ந்த ஏரியாவாகட்டும், பிளஸ் வந்து கேஞ்சி புதூர் சேர்ந்த ஏரியாவாகட்டும், இப்படி நிறைய ஏரியாஸ்ல வந்து இந்த லேடி வந்து திரும்ப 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 இதே பண்ணிட்டு இருந்ததுனால இது வந்து கண்டிப்பா எனக்கு நடந்த ஒரு விஷயம் வந்து இன்னொருத்தவங்களுக்கு நடந்துடக்கூடாது அப்படின்னு போலீஸ் தரப்புல இருந்து நினைச்சிருந்திருக்கலாம். அதனால கூட இந்த வீடியோ பதிவை வந்து போட்டிருந்திருக்கலாம். சோ இதுல இன்னொருத்தவங்க கமெண்ட் என்ன போட்டிருக்காங்கன்னா, நீங்க லாக் பண்ணிட்டு போகணும்னு கூட அறிவில்லையா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ நார்மலா நமக்கு காசு வச்சிருக்கோம் அப்படின்னா காமனா எல்லா பீப்புளும் யோசிப்பாங்க லாக் பண்ணி வைக்கணும் லாக்கரை அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ எங்களோட வீட்டுல இருந்த பீரோவுடைய லாக்கரும் லாக்ல தான் இருந்தது. அவங்க அந்த பொண்ணு வந்து கீயை வந்து நம்ம எங்க வச்சிருக்கோம்னு சொல்லிட்டு தேடி எடுத்து அதை ஓப்பன் பண்ற அளவுக்கு அவங்க திங்க் பண்றாங்க அப்படின்னா, அதையும் தாண்டி நம்ம வந்து அவங்க வேலைக்கு வரும்போது அவங்கள பத்தி டீட்டெயிலா விசாரிச்சுதான் வேலைக்கு வைக்கிறோம். இதையும் மீறி அவங்க கொடுக்குற டீட்டெயில் எல்லாமே பொய்யா இருக்கு. பிளஸ் அவங்க வந்து கீயை எடுத்து ஓப்பன் பண்ணி எடுக்கிறாங்கன்னா அவங்க வந்து இதை வந்து ரிப்பீட்டடா பண்ணி பண்ணி பழக்கப்பட்டவங்க. இதுல வந்து எங்க சைட்ல எந்த தவறுமே கிடையாது. இத இந்த கமெண்ட வந்து நிறைய பேர் போட்டிருந்தாங்க, நீங்க ஏன் லாக் பண்ண மாட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. சோ நீங்க பாத்திருந்தீங்க இல்லையா, அந்த வீடியோ வந்து இவங்க தான் திருடினாங்கன்னு நமக்கு போலீஸ்க்கு வந்து ஒரு ப்ரூஃப் கொடுக்கணும். பிளஸ் வந்து நான் அவங்கள கன்ஃபார்ம் பண்ணாதான் அவங்கள நம்ம என்கொயரியே பண்ண முடியும். அதற்காக நாங்க வந்து கேமரா ஃபிக்ஸ் பண்ணி எடுத்த வீடியோ. ஸோ அதுல இருந்தது வேற, பட் ஆனா அங்க ரியலிஸ்டிக்கா நடந்த சம்பவம் வந்து உங்க யாருக்கும் தெரிஞ்சிருக்காது. ஸோ சம்பவம் நடந்தது வந்து வேற ஒரு விஷயம். ஸோ அடுத்த கமெண்ட் வந்து, அவர்களை அதே இடத்தில் தண்டித்து வேண்டுமென்றால் ஒரு அடி கூட அடித்து இருக்கலாம். இப்படி ஒருவரின் மானத்தை வாங்குவது சரியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. ஆஹ் நண்பா, நீங்க கேட்கறது வந்து நூறு சதவீதம் கரெக்டு தான். பட் ஆனா நீங்க நினைக்கிறீங்களா நாங்க வந்து அவங்க கிட்ட ரெக்வஸ்ட் பண்ணாம இருந்திருப்போம், நாங்க வந்து கேட்காம இருந்திருப்போம், இதெல்லாம் நினைக்கிறீங்களா? அவங்க வந்து நாங்க ரெக்வஸ்ட் பண்ணோம், பக்கத்துல லாயர் இருந்தாங்க, லாயர் வந்து கேட்டாங்க. இது எல்லாத்தையும் மீறி அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸே வந்து நீ உண்மையை சொல்லிடுன்னு கேக்குறாங்க. அதையும் தாண்டி நாங்கெல்லாம் ரெக்வஸ்ட் பண்ணதை மீறி ஃபேமிலி மெம்பர்ஸும் வந்து கேக்குறாங்க ரெக்வஸ்ட் பண்ணி. அப்பவுமே அவங்க வந்து ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க. நான் ஐநூறு ரூபாய் எடுத்தேங்கிறாங்க, அப்புறம் நான் இன்னைக்கு மட்டும்தான் எடுத்துறேன் எடுத்தேன் அப்படின்றாங்க. இப்படி மாத்தி மாத்தி பேசிட்டு இருக்காங்க. ஸோ அவங்கள வந்து நம்ம எப்படி வந்து ஆஹ் நம்ம வந்து வேற என்ன வழியில அவங்க கிட்ட நம்ம கேட்க முடியும்? வேற ஆப்ஷனே இல்லாதனாலதான் நம்ம போலீஸ் வரைக்கும் போக வேண்டியது. போலீஸ் கேட்கும் போதும் மாத்தி மாத்தி சொல்றாங்க, அவங்களுக்கும் வேற ஆப்ஷன் இல்ல. ஏன்னா தெள்ள தெளிவா வந்து போலீஸ்க்கும் தெரியும், எங்க எல்லாத்துக்கும் தெரியும் அவங்கதான் எடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு. சோ அதனாலதான் அவங்களுக்கு வந்து எஃப்ஐஆர் அளவுக்கு போ போக வேண்டியது இருக்கு. அதையும் மீறி எங்களை மாதிரி நிறைய ஃபேமிலிஸ் அஃபெக்ட் ஆயிருக்காங்க அப்படிங்கிறதுனாலதான் இதை வந்து மீடியா அளவுக்கும் போலீஸ் வந்து எடுத்துட்டு வந்திருக்காங்க. அதே போல இந்த மாதிரி நிறைய வீட்டுல எடுத்துட்டே இருக்காங்க. எடுத்துட்டே இருக்கவங்கள நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க. ஆஹ் உங்க ஒரு குழந்தையினுடைய படிப்பு செலவுக்கோ இல்ல வந்து கல்யாண செலவுக்கோ ஒரு காசையோ பணமோ வச்சிருக்காங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அந்த நகையையோ இல்ல அந்த காசையோ எடுத்திருக்காங்கன்னா அந்த ஃபேமிலியோட சுச்சுவேஷன் எப்படி இருந்திருக்கும்? இதையெல்லாம் கன்சிடர் பண்ணிட்டு போலீஸ் எங்க கிட்ட நாங்க வந்து ஏன் இந்த மாதிரி எல்லாம் வெளிவிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டப்போ அவங்க தரப்புல இருந்து எங்களுக்கு வந்த ரீப்ளை என்னன்னா, இந்த மாதிரி திரும்ப திரும்ப எல்லா வீட்லயும் பண்ணிட்டு இருப்பாங்க, அட்லீஸ்ட் இப்போவாவது இதுக்கு ஒரு ஃபுல் ஸ்டாப் வைக்கணும்னு சொன்னதுனாலதான் அவங்க அதை வந்து வெளியிட்டு இருந்திருக்காங்க. இதுல இன்னொருத்தர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, வறுமை இந்த நிலையில் விட்டு விட்டது, நீங்கள் நல்ல மனிதராக இருந்தால் நேரில் பார்த்து பேசி இருக்க வேண்டும், ஏழைகளை கேவலப்படுத்த வேண்டிய ஆஹ் வேண்டாம், கோடிக்கணக்கில் கொள்ளையடித்து அம்பானியை விட்டு விடுங்க அப்படின்னு சொல்லி இருந்திருக்காங்க. சோ ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும் நண்பரே, என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஏழைங்களா இருந்தாங்கன்னா எனக்கு காசு வேணும் கடனா கேட்டு இருந்திருக்கலாம். அதை விட்டுட்டு அவங்க வந்து ஆயிரம் கணக்குல கொள்ளை அடிப்பாங்க, லட்சக்கணக்குல கொள்ளை அடிப்பாங்க. அதை வந்து நம்ம பார்த்துட்டு கை கட்டிட்டு இருக்கணும், அவங்கள பத்தி எதுவுமே சொல்லக்கூடாது, கம்ப்ளைண்ட் கொடுக்க கூடாது, எதுவுமே பண்ணக்கூடாது அப்படின்னா இது வந்து அர்த்தமற்ற ஒரு கமாண்ட். அது மட்டும் இல்லாம அவங்க வந்து என்ன சொல்லி, நீங்க என்ன சொல்லியிருக்கீங்க, அம்பானி வந்து கொள்ளையடிக்கிறாங்க, அம்பானி வந்து என் வீட்டுல வந்து கொள்ளையடிச்சாதான் நான் அவங்கள கேட்க முடியும். அண்ட் பிளஸ் எந்த ப்ரூஃபும் எந்த எவிடன்ஸும் இல்லாம ஒருத்தர் மேல அநியாயமா கமெண்ட் போடுறதோ இல்ல வந்து அநியாயமா பேசுறதோ தவறான ஒரு விஷயம். சோ அதனால நான் ப்ரூஃப் இல்லாம எவிடன்ஸ் இல்லாம அவங்க மேல எந்த அநியாயமும் எந்த கம்ப்ளைண்டும் நான் என்னோட தரப்புல இருந்து வைக்கவே கிடையாது. அதே போல நான் வந்து என் வீட்டுல மட்டும்தான் திருடிட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு அதையும் மீறி அவங்க வேலை செஞ்ச எல்லா வீட்லயும் என்கொயரி பண்ணிட்டு இத்தனை பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்றதுக்கு அதை தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் இதை வந்து இந்த அளவுக்கு இந்த பிரச்சனை வந்து பெருசானதே. அடுத்த ஒரு நபர் வந்து நீங்க ஒழுங்கா சம்பளம் கொடுத்திருந்தா அவங்க ஏன் எடுக்கிறாங்க, அதெல்லாம் உங்க தப்பு அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. அதே போல இன்னொரு வந்து சம்பளம் வந்து குறைவா கொடுத்திருப்பீங்க அப்படின்னு சொல்லி எல்லாம் கேட்டிருக்காங்க. மொத ஒரு விஷயம், வேலைக்கு ஆள் எடுக்கும் போதே ஆஹ் நம்ம வந்து இவ்வளவு சேலரி தான் கொடுக்க போறோம்னு சொல்லிட்டு தான் ஆள் எடுப்போம். அதே போல பாத்தீங்கன்னா அவங்க ஆன் டேட்ல வந்து சேலரி கிடைக்கல அப்படின்னா இந்த காலத்துல ஒருத்தருமே வந்து வேலையை வந்து கன்டினியூ பண்ண மாட்டாங்க. ஏன்னா இந்த மாதிரி வீட்டு வேலை செய்யறதுக்கு வந்து நிறைய வீடுகள்ல வந்து அவங்களுக்கு வந்து வீட்டு வேலை கிடைக்கும். ஸோ எங்க வீட்டுக்கு அவங்க கண்டினியூஸா வரதுக்கு நினைச்சது வந்து எங்களோட சேலரி அவங்களுக்கு போதுமானது அளவுக்கு இருந்தது. அதே போல பாத்தீங்கன்னா நாங்க சேலரியை ஆன் டேட்ல கொடுத்துட்டோம். ஸோ இதையும் மீறி அவங்க அளவுக்கு அதிகமா ஆசைப்பட்டு இதெல்லாம் பண்றது வந்து கண்டிப்பா எங்களோட தவறு கிடையாது, அது அவங்களோட தவறு தான். ஸோ இந்த மாதிரி நீங்க கமெண்ட்ஸ் எல்லாம் போடுறீங்க இல்லையா, உங்க கமெண்ட்ஸ்ல இருந்து என்ன தெரியுதுன்னா நீங்க தவறு செய்கிறவர்களை வந்து அதிகமா என்கரேஜ் பண்றீங்க அப்படிங்கறது வந்து நல்லாவே தெரியுது. ஸோ தயவு செஞ்சு இந்த மாதிரி பண்ணாதீங்க. ஆஹ் அது மட்டும் இல்லாம திருடணும் அப்படின்னா அவங்க ஏழையா இருக்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. ஆஹ் பிளஸ் பாத்தீங்கன்னா அவங்க வந்து ஆஹ் சாப்பாடுக்கே வழி இல்லாதவங்க அந்த மாதிரி எல்லாம் நம்ம சொல்லிட முடியாது. அவங்களுக்கு எல்லாமே இருந்தும் திருடணுங்கிற எண்ணம் எப்ப வரும் அப்படின்னா ஒரு பொருளை பாத்துடுறாங்க, அது மேல ஆசைப்பட்டுறாங்க, அந்த பொருளுக்கு வந்து அவங்க வந்து வாங்க முடியாதோ அப்படிங்கிற அவங்க மேல அவங்க கான்பிடென்ட்டை எப்ப அவங்க வந்து ஒருத்தவங்க வந்து இழக்கிறாங்களோ அப்பதான் அவங்க திருடுறதுக்கே போவாங்களே ஒழிய இவங்க வந்து சாப்பாடுக்கே வழி இல்லாம நிச்சயமா வந்து திருடுறது கிடையாது. நிறைய பேர் கமெண்ட்ல போட்டிருந்தீங்க, அவங்கள வந்து அவமானப்படுத்திட்டாங்க, கேவலப்படுத்திட்டாங்க, பாவமா இருக்கு அப்படின்னு எல்லாம் சொல்லியிருந்தீங்க. இந்த பாவம், இந்த அவமானம், இது எல்லாமே அந்த திருடினாங்க இல்லையா அவங்களுக்கு நீங்க கமெண்ட் போடுற அவங்க உங்களுக்கு இருக்கிற அந்த அனுதாபமோ இல்ல அந்த கவலையோ இல்ல கேவலப்படக்கூடாதுங்கிற எண்ணமோ அந்த லேடிக்கு ஓர் இரு சதவீதம் இருந்திருந்தாலே போதும், இந்த விஷயம் வந்து இவ்வளவு பெருசா ஆயிருந்திருக்கவே ஆயிருந்திருக்காது. அவங்களுக்கு அதெல்லாம் இல்லாம இருந்ததுனாலதாங்க இப்படி ஆனதே. இந்த கமெண்ட்ஸ்ல போட்டிருக்கீங்க இல்லையா, உங்களோட கமெண்ட்ஸ் எல்லாம் பார்க்கும்போது எனக்கு தான் நீங்க எல்லாம் வெகுளியா இருக்கீங்க, பாவமா இருக்கீங்க அப்படின்னு தோணுதே ஒழிய அவங்க பாவமா இருக்காங்கனோ அவங்களுக்கு அவமானம் ஆயிடணும்னு சொல்லிட்டு ஆஹ் ஒரு பர்சன்டேஜ் கூட அந்த லேடி நினைச்சிருக்கவே மாட்டாங்கங்க. அதே போல பாத்தீங்கன்னா இதே போல நிறைய கமெண்ட்ஸ் வந்து ஆஹ் நான் வந்து திருடர்களுக்கு சப்போர்ட்டா அவங்க வந்து வறுமையில திருடுறாங்க, சேலரி பத்தல, இந்த மாதிரி நிறைய சப்போர்ட்டிவா வந்து கமெண்ட் இருந்திருக்கு. சோ இது வந்து இந்த திருடர்களுக்கு சப்போர்ட்டா நிறைய கமெண்ட்ஸ் பார்க்கும்போது இந்த சமுதாயத்தினுடைய மனநிலை எப்படி இருக்குன்னே நமக்கு வந்து ஒரு அனலைஸ் பண்ண முடிய மாட்டேங்குது. நம்ம எப்பவுமே நம்ம ஜென்ரேஷன் ஆகட்டும், பக்கத்துல இருக்கவங்க, நம்ம சுற்றி இருக்கவங்க எல்லாத்துக்குமே வந்து நல்ல முறையில வழி நடத்தணும்.
எனக்கும் தெரியும், இந்த மாதிரி வந்து வீடியோஸ் எல்லாம் போட்டா அவங்களுடைய போட்டோஸ் எல்லாமே வந்ததுன்னா அவங்க கண்டிப்பா வந்து அவங்களுடைய முகம் வந்து எல்லாத்துக்கும் தெரிய வரும். இது எல்லாம் தாண்டி நானும் உங்களை மாதிரி ஒரு நார்மலான ஒரு மனுஷி, இது எல்லாமே தெரிஞ்சு இதை எல்லாமே புரிஞ்சிட்டு ஒரு வேற ஆப்ஷனே இல்லைன்ற சுச்சுவேஷன்ல தான் நாங்க ஸ்டேஷன் வரைக்கும் போறது, மீடியால வந்து இந்த மாதிரி போலீஸுமே வீடியோஸ் எல்லாமே போடுறது எல்லாமே வந்து மக்களினுடைய நலன் கருதி, பிளஸ் எனக்கு லாஸ் ஆன மாதிரி வேற ஒரு வீட்டுல வந்து லாஸ் ஆகக்கூடாது அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணம் கருதி தான் ஒழிய வேற எதுனாலையுமே கிடையாதுங்க. ஏன்னா பணம்ங்கிறது இன்னைக்கு சம்பாதிக்கலாம், நாளைக்கு போகும். இதெல்லாம் தாண்டி ஒரு ஒருத்தவங்களோட சுச்சுவேஷன் இருக்குல்ல, அவங்க என்ன சுச்சுவேஷன், நான் என்ன சுச்சுவேஷன்ல இருக்கேன்னு சொல்லிட்டு உங்களால அனலைஸ் பண்ண முடியாது. எதுக்காக நான் வந்து பணத்தை வச்சிருந்திருப்பேன் இல்ல வந்து நகையை வச்சிருந்திருப்பேன்னு உங்களுக்கு அனலைஸ் பண்ணியிருக்க முடியாது. ஸோ இதே போல நிறைய வீட்டுல அவங்க பண்ணும்போது அவங்களோட ஒரு ஒரு சுச்சுவேஷனும் மனநிலையுமே, ஒரு வயசான ஒருத்தவங்க சொல்றாங்க, நான் எங்க வீட்டுல வேலை செஞ்சாங்க, நான் மருத்துவ செலவுக்காக டெய்லியும் வந்து மெடிக்கல் ஷாப் போயிட்டு வந்தேன், அப்போ மெடிக்கல் ஷாப் போயிட்டு வரும்போது இவங்க எடுக்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு ஒரு சுச்சுவேஷனையும் கேட்டதுக்கு அப்புறம் தான் நாங்க இந்த முடிவுக்கே வர்றதே. ப்ளீஸ் அதனால தேவையில்லாத கமெண்ட்ஸை போடாதீங்க. Thank you so much.